இப்போ சோமாசா எப்படி செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு பவுலில் 1 கப் ரவை எடுத்துக்கிறேன், 2 கப் மைதா மாவு எடுத்துக்கிறேன், கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து மேல் மாவு, மேலே வந்து மேல் மாவு செய்கிறதுக்கு தான் இது. கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பிஞ்சளவு சமையல் சோடா ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சிடணும். மாவு வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா கெட்டியான பதத்துக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுருங்க. 1 கப் தண்ணி ஊற்றினாலே கரெக்டாக இருக்கும். அதாவது ரவை எடுத்தீங்கல்ல, அந்த கப்பால் 1 கப் ஊற்றுனீங்கனாலே கரெக்டாக இருக்கும். தண்ணி கெட்டியாக பிசைஞ்சு வச்சுருங்க. இது இப்போ வந்து மே மாவு தயாராகிடுச்சு. இது வந்து ஒரு 1 ஹவர் ஊறட்டும். இது அப்படியே ஒரு மூடி போட்டு ஊற வச்சுருங்க. அடுத்தது உள்ளே உள்ள பூரணம் ரெடி பண்ணுறதுக்கு பொட்டுக்கடலையை வறுத்து எடுத்துக்கிறோம். அடுத்து தேங்காவையும் தனியாக வறுத்து எடுத்துக்கிறோம். அந்த கலர் சேஞ்ச் ஆகணும் தேங்காய், அந்த அளவு நல்லா வறுத்து எடுத்துட்டதுக்கப்புறம் பொட்டுக்கடலை 1 கப் எடுத்திங்கன்னா 1 கப் சுகர், ஒயிட் சுகர் எடுத்து மிக்சியில் நல்லா பவுட்ராக அரைச்சி வச்சிங்க. இந்த தேங்காவோட அரைச்ச பவுட்ரை நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா உள்ற வைக்கிற பூரணம் ரெடி. இப்போ என்ன பண்ணணும், அந்த மேல் மாவு உருட்டி வச்சிங்கல்ல, அதை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி வச்சிங்க. இப்போ இது உள்ற வைக்கிற பூரணம் வந்து ரெடி ஆகிடுச்சு. சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி வச்சிங்க அந்த மாவை. ஒரு பால்ஸ் எடுத்து நம்ம சப்பாத்தி எப்படி தேய்ப்போம், நான் வந்து அந்த ப்ரெஷர்லலாம் போடல, ஒரு இது வச்சு கட்டை வச்சு தான் அழுத்துறேன். நல்லா நைஸாக போட்டுக்கோங்க. நல்லா நைஸாக ரவுண்டாக அழகாக போட்டுக்கிட்டதுக்கப்புறம் உள்ற அந்த பூரணத்தை வச்சு நல்லா ஃபோல்டு பண்ணி விடணும். அந்த ஃபோல்டு பண்ணுறப்ப நம்ம வந்து கொஞ்சம் கூட கேப்பே இருக்கக்கூடாது. இல்லாட்டி அந்த மாவு வந்து அந்த எண்ணெயில் வெளியாகிடும். அதனால் வந்து அந்த மடச்சி விடுற இடத்த நல்லா அழுத்தி, அந்த ஓரத்தை மட்டும் நல்லா அழுத்தி ஃபோல்டு பண்ணி விட்ருங்க. நம்ம எண்ணெயில் போடுறப்ப அது விரிஞ்சிக்கிட்டு ஓட்டை வழியாக அந்த பூரணம்லாம் வெளியாகாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லது. இல்லாட்டி அடுத்தடுத்த அந்த எண்ணெயும் ஒன்றுமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் அந்த ஃபோல்டு பண்ணி விட்றத வந்து நல்லா ஃபோல்டு பண்ணி விட்டுட்டு இதே மாதிரி எல்லா மாவையும் இதே மாதிரி போட்டு வச்சுக்கிறீங்க. அப்பளமாக போட்டு உள்ற பூரணத்தை வச்சு மடித்து வச்சிடுறீங்க. மடித்து வச்சதுக்கப்புறம் ஒரு எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த நீங்கள் வச்சுருக்கீங்கள, மடித்து வச்சுருக்கீங்கள, அதை ஒன்று ஒன்றுத்தையாக போட்டு எடுத்தீங்க அப்படின்னா ரெடி ஆகிடும். இது வந்து ஒரு 10 மினிட்ஸ்லேயே இந்த ஸ்வீட் செஞ்சிடலாம். இது வந்து ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்காதா, அதனால் வந்து பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி போட்டு போட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா சோமாசா ரெடி. இதை சில பேர் வந்து Somas பூரி அப்படின்னு செய்வாங்க. இது வந்து தீபாவளி ஸ்வீட்டாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ஒன்று ஒன்றுத்தையாக போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா ரெடி.
கலர் சேஞ்ச் ஆனதும் ஃபஸ்ட்டு ஒரு தடவை போட்டு விடுங்க. அதை அப்படியே திருப்பி போட்டு கலர் கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகும். அப்போ தான் இது கரெக்டான பதம். அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். ஒன்று ஒன்றுத்தையும் இதுமாரி போட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா சுவையான Somas பூரி ரெடி. இதுக்கு வந்து எண்ணெய் நிறையா ஆகவே ஆகாது. வச்ச எண்ணெய் வச்சபடியே இருக்கும், நம்ம போட்டு எடுத்துடலாம். அதனால் இது வந்து தீபாவளிக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை மாதிரி எல்லாத்தையுமே போட்டு எடுத்துட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.